Hi friends, welcome to Gomu's Lifestyle. நம்ம ரத்தத்தில் குளுக்கோஸோட அளவு வந்து அதிகமாக இருந்தது அப்படின்னா சர்க்கரை நோய் வந்து வரும். இது எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒன்று. சின்ன வயசுலேயே நிறைய பேருக்கு சர்க்கரை நோய் வந்து இருக்குது. இதை வந்து நம்மளோட கட்டுப்பாட்டில் வச்சிட்டோம் அப்படின்னா நமக்கு எந்த ஒரு பயமும் இல்லை. இந்த ஒரு ஜூஸை தொடர்ந்து ஒரு 7 நாள் குடிச்சிட்டு வந்தீங்க அப்படின்னா சர்க்கரையோட அளவு வந்து உங்களோட கட்டுப்பாட்டுக்குள்ளே வந்துடும். நீங்கள் பயப்படவே வேண்டாம். நானுமே இந்த ஜூஸை வந்து தொடர்ந்து குடிச்சிட்டு வந்தேன். எனக்கு நல்ல ரிசல்ட் கிடச்சிருக்கு. நான் டேப்லெட் கூட சர்க்கரை நோய்க்கு வந்து போட்டுக்கிட்டு இருந்தேன். இந்த ஜூஸை குடித்ததுனால இப்போ நான் டேப்லெட்டையும் நிப்பாட்டிட்டேன். நீங்களும் தொடர்ந்து இந்த ஜூஸை ஒரு வாரம் குடிச்சிட்டு வந்தீங்க அப்படின்னா சர்க்கரை நோயை உங்களோட கட்டுப்பாட்டுக்குள்ளே நீங்கள் வச்சுக்கலாம். இந்த ஜூஸை எப்படி ரெடி பண்ணலாம்னு பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுன்னு கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோக்கள் நோட்டிஃபிகேஷனாக வரும். இந்த ஜூஸ் ரெடி பண்ணுறதுக்கு தேவையான பொருட்கள் பார்க்கலாம். ஒரு பிளேட் எடுத்திருக்கேன். இதில் 4 கொய்யா இலை நல்லா கழுவிட்டு எடுத்து வச்சுருக்கிறேன். ஆவாரம் பூவும் எடுத்திருக்கேன். அதையும் நல்லா கழுவிட்டு எடுத்து வச்சுருக்கேன். உங்ககிட்ட ஆவாரம் பூ கிடைக்கல அப்படின்னா நாட்டு மருந்து கடையில் ஆவாரம் பூ பவுட்ரு வந்து இருக்குது. அதை வாங்கி நீங்கள் வந்து சேர்த்துக்கோங்க. நான் வந்து இந்த பூ தான் சேர்த்துருக்கிறேன். இப்போ இதையும் நல்லா கழுவிட்டு எடுத்து வச்சுருக்கேன். இது கூடவே அரை ஸ்பூன் வந்து வெந்தயம் சேர்த்துக்கலாம். வெந்தயம் சேர்த்ததுக்கப்புறம் அரை ஸ்பூன் வந்து ஜீரகம் சேர்த்துக்கலாம். இப்போ இதை எல்லாத்தையும் 2 கிளாஸ் தண்ணி வச்சு நம்ம வந்து இதை நல்லா கொதிக்க வைக்கணும். 2 கிளாஸ் தண்ணி வைக்கிறது 1 கிளாஸ் தண்ணியாக நமக்கு வந்து கிடைக்கணும். இதை கொதிக்க வச்சு எடுத்துக்கலாம். எனக்கு இந்த சின்ன வயசுலேயே சுகர் வந்துட்டே அப்படின்னு நினச்சி யாருமே பயப்படணும் தேவையே இல்லை. இந்த ஜூஸை நீங்கள் வந்து தொடர்ந்து ஒரு 7 நாள் குடிச்சிட்டு வாங்க. நீங்கள் டேப்லெட் போடுறவங்களா இருந்தால் கண்டிப்பாக வந்து டேப்லெட் போட மாட்டீங்க. அந்த அளவுக்கு வந்து சர்க்கரையோட அளவு வந்து கம்மியாயிரும். இப்போ நான் 2 கிளாஸ் வந்து தண்ணி சேர்த்துருக்கிறேன். இந்த கொய்யா இலையை நல்லா இந்த மாதிரி கிழிச்சிட்டு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நம்ம எடுத்து வச்சிருக்க மற்ற பொருட்களையும் இதோட வந்து சேர்த்துக்குவோம். நல்லா வந்து தண்ணி கொதிக்கணும். நம்ம 2 கிளாஸ் தண்ணி வந்து வச்சுருக்கிறேன். இது வந்து 1 கிளாஸ் தண்ணியாக வந்து வரணும். அந்தளவுக்கு நல்லா கொதித்து நல்லா அதோட கலரெல்லாம் நல்லா மாறி வரும். இந்த மாதிரி கொய்யா இலையெல்லாம் நம்ம கிழிச்சிட்டு சேர்க்கும் போது அதோட சாறு வந்து நல்லா இறங்கும். இப்போ நான் கொதிக்கட்டும். நல்லா கொதிச்சு சாரெல்லாம் நல்லா இறங்கி இருக்கும். இந்த ஜூஸை காலையில் வெறும் வயிற்றுல குடிக்கிறது ரொம்பவே நல்லது. வெறும் வயிற்றுல முடிஞ்ச வரைக்கும் குடிக்க பழகுங்க. அப்படி வெறும் வயிற்றுல உங்களால் குடிக்க முடியலை அப்படின்னா நைட்டு தூங்கும்போது குடிச்சிட்டு படுங்க. ஆனால் வெறும் வயிற்றுல குடிக்கும்போது நல்ல ஒரு ரிசல்ட்டு வந்து கிடைக்கும். நல்லா கொதிக்குது. இது பாதியாக ஆகட்டும். இந்த மாதிரி நல்லா கொதித்து வரும்போது அதோட கலரும் நல்லா மாறி வரும். நல்லா கொதித்து தண்ணியுமே பாதியாக வந்துருச்சுது. நல்லா கலரும் மாறிடுச்சுது. இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். வடிகட்டி இதை எடுத்துக்கலாம். தொடர்ந்து 7 நாள் நீங்கள் குடிச்சிட்டு வந்தால் மட்டுமே இதற்கான ரிசல்ட் வந்து கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும். நீங்கள் ஒரு நாள் குடிச்சிட்டு இன்னொரு நாள் குடிக்காமல் அப்படிலாம் இருந்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து ரிசல்ட் வராது. தொடர்ந்து 7 நாள் குடிச்சு பாருங்கள், கண்டிப்பாக வந்து நல்ல ரிசல்ட் கிடைக்கும். இப்போ நான் வந்து இதை வடிகட்டி எடுத்துட்டேன். அந்த பூ, அந்த இலை இதெல்லாம் வந்து கைட்டை வந்து நல்லா வந்து மசிச்சுட்டு சேர்த்து வடிகட்டிக்கோங்க. சர்க்கரை நோயை கட்டுப்படுத்தக்கூடிய ஒரு நேச்சுரலான ஒரு ஜூஸ் வந்து ரெடி பண்ணியிருக்கோம். இதை காலையில் வெறும் வயிற்றுல தொடர்ந்து குடிச்சிட்டு வாங்க. 7 நாளில் உங்களுக்கு சர்க்கரையோட அளவு வந்து குறைஞ்சிரும். கண்டிப்பாக வந்து விட்டு விட்டு குடிக்காதங்க, தொடர்ந்து குடிச்சிட்டு வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு சுகர் வந்து கண்ட்ரோலில் வந்துடும். நான் இதை தான் வந்து குடிச்சிக்கிட்டு இருக்கேன். எனக்கு சுகர் வந்து இப்போ கண்ட்ரோலாக இருக்குது. சர்க்கரை நோயை கட்டுப்படுத்தக்கூடிய இன்னொன்று நம்ம வந்து பார்க்கலாம், வெந்தயம். வெந்தயத்தில் நிறைய மருத்துவ குணங்கள் இருக்குது. உடம்புல உள்ள சூட்டை குறைக்கிறதுக்கும் வெந்தயம் வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குது. வெந்தயத்தை தொடர்ந்து நம்ம சாப்பிட்டுக்கிட்டு வந்தோம் அப்படின்னா சுகரோட அளவை வந்து நம்ம கட்டுப்பாட்டுக்குள்ளே நம்ம வந்து வச்சுக்கலாம். வெந்தயத்தை பவுட்ரு பண்ணி சாப்பிடலாம். இல்லை அப்படின்னா வெந்தயத்தை ஊற வச்சு முளை கட்டி சாப்பிடலாம். அப்படி இல்லைன்னா ஊற வச்சுட்டு அதை அந்த தண்ணியோடு சேர்த்து அலசி அப்படியும் குடிக்கலாம். இந்த மூணில் எப்படினாலும் வெந்தயத்தை வந்து சாப்பிட்லாம். நான் வந்து இந்த மாதிரி வறுத்து தான் வந்து பவுட்ரு பண்ணி ஸ்டோர் பண்ணி வச்சுக்குவேன். வெந்தயத்தை ஒரு கடாயில் சேர்த்து இப்போ இதை வந்து வறுத்துக்கலாம். தீயை லோ ஃப்ளேமில் வச்சு வெந்தயம் கரிஞ்சிராமல் வறுக்கணும். அதே மாதிரி வெந்தயத்தோட கலரும் மாறி இருக்கணும். கரிஞ்சிடக்கூடாது. கரிஞ்சிச்சுன்னா ரொம்ப கசக்கும். ஏற்கனவே வெந்தயம் கசக்கும், அதுலேயும் கரிஞ்சிருச்சுன்னா வாயிலே வைக்க முடியாது, அந்த அளவுக்கு கசப்பாக இருக்கும். இந்த அளவுக்கு நல்ல கலர் மாறணும். வெந்தயம் வறுக்கும் போது நல்ல ஒரு மணம் வரும். இந்த வெந்தயத்தையும் நம்ம தொடர்ந்து வெறும் வயிற்றுல காலையில் சாப்பிட்டுட்டு வந்தோம் அப்படின்னா நம்மளோட சுகரோட அளவை வந்து கட்டுப்பாட்டுக்குள்ளே வச்சுக்கலாம். நம்ம பயப்படணும் தேவையே இல்லை. இப்போ இந்த வெந்தயம் வந்து நல்லாவே வறுபட்டுட்டு இப்போ நான் அடுப்பை ஆஃப் பண்ணிடுறேன். இந்த அளவுக்கு வந்து நல்லா வறுபட்டுருக்கணும். இது ஆறுனதுக்கப்புறம் ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்து பவுட்ரு பண்ணி எடுத்துக்கலாம். நல்லா ஆறிடுச்சுது. நான் மிக்சி ஜாரில் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா நைஸாக இதை பவுட்ரு பண்ணி எடுத்துக்குவோம். சுகர் இருக்கிறவங்க சாப்பிட்ற சாப்பாடை வந்து மென்று மெதுவாக சாப்பிடணும். டெய்லி வாக்கிங் போகிறதும் ரொம்ப நல்லது. இதெல்லாம் நம்ம ஃபாலோ பண்ணணும் அப்படின்னா கண்டிப்பாக நமக்கு சுகரோட அளவு வந்து கம்மியாயிரும். இந்த வெந்தய பவுடரை நம்ம எந்த குழம்பு வச்சாலும் ஒரு 1/4 டீஸ்பூன் சேர்த்தோம் அப்படின்னு குழம்பு வந்து நல்ல மணமாக இருக்கும். இதையுமே நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். நான் வந்து பவுட்ரு பண்ணிட்டு வந்துட்டேன். நல்லா நைஸாக வந்து பவுட்ரு பண்ணியாச்சு. நல்லா ஆறுனதுக்கப்புறம் ஒரு பாக்ஸில் போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். சுகரை கட்டுப்படுத்தக்கூடிய ஜூஸ் பார்த்தோம்ல, அந்த ஜூஸை தொடர்ந்து 7 நாள் குடிச்சிட்டு நீங்கள் அதுக்கப்புறம் பிளட் டெஸ்ட் எடுத்து பாருங்கள். சுகரோட அளவு வந்து கம்மியாக இருக்கும். என்னால் தொடர்ந்து அந்த ஜூஸை வந்து குடிக்க முடியலை அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா ஒரு நாள் அந்த ஜூஸ் குடிங்க. இன்னொரு நாள் வந்து இதில் ஒரு அரை ஸ்பூன் வந்து வெந்தயத்தை எடுத்து சாப்பிட்டீங்களும் போதும். ஒரு நாள் ஜூஸு, ஒரு நாள் வெந்தய பவுட்ரு, இந்த மாதிரி நீங்கள் குடிச்சிட்டு வந்தாலும் உங்களோட சுகரோட அளவு வந்து கம்மியாக இருக்கும். ஒரு அரை ஸ்பூன் தான் எடுத்திருக்கேன். இந்த மாதிரி எடுத்துட்டு வெந்நி இல்லைன்னா தண்ணி, இதில் ரெண்டில் எதுனாலும் எடுத்துக்கோங்க. டெய்லி வெறும் வயிற்றுல ஒரு அரை ஸ்பூன் இந்த மாதிரி எடுத்துட்டு வாயில் போட்டுட்டு வெந்நி இல்லைன்னா தண்ணி எதுனாலும் எடுத்துக்கோங்க. வாயில் போட்டுட்டு அந்தால அந்த தண்ணியை குடிச்சிட்டா போதும். அதுவும் வெறும் வயிற்றுல தான் வந்து இதை சாப்பிடணும். ஒரு நாள் ஜூஸை குடிங்க, ஒரு நாள் இந்த மாதிரி வெந்தய பவுட்ரு எப்படினாலும் சாப்பிட்டுக்கோங்க. இதை தொடர்ந்து சாப்பிட்டுட்டு வந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக 100% உங்களுக்கு வந்து சுகரோட அளவு வந்து உங்களோட கட்டுப்பாட்டுக்குள்ளே வந்துடும். கண்டிப்பாக இந்த ஜூஸும் இந்த வெந்தய பவுடரும் கண்டினியூஸாக குடிச்சிட்டு வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு சுகர் இருக்கவே இருக்காது. ட்ரை பண்ணி பாருங்கள். பார்த்துட்டு உங்களுக்கு ரிசல்ட் எப்படி இருக்குது அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். ஏன்னா உங்கள் கமெண்டை படித்து தான் மற்ற ஃப்ரெண்ட்ஸும் ட்ரை பண்ணுவாங்க. இன்றைக்கான இந்த வீடியோ வந்து உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். அப்படி யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுன்னு கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோக்கள் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். Thanks for வாட்சிங்.